ஒன் டூ எடுத்து ஓகே ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம வந்து இப்போ பிளாங்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பிளாங்க் வந்து ஒன் மினிட் நான் நிற்க போகிறேன். ஓகே, நீங்கள் இங்கே பாருங்க, நான் வந்து சிக்ஸ் கேஜ் டம்பிள்ஸ் எடுத்திருக்கேன் பேரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்க, மெதுவா இப்படி கீழே வச்சுட்டு இங்கே பாருங்க, ஒன் அப்படி மெதுவா எடுக்கணும்.
Three,
அதே மாதிரி four five six seven eight. Hi friends, இப்போ டே ஃபைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டேட் ஃபைவ்ல பார்த்து டே ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா காலையில் வந்து எந்திரிச்ச உடனே பிளாக் காஃபி வித் சுகருங்க லைட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வரிக்கி எடுத்தேன், என் கேலரிஸ் கூட எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்சு வந்து முட்டை பொரியல், அப்புறம் வந்து சாப்பாடு கொஞ்சோண்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் வெஜிடபிளுங்க, சவு சவு சாம்பார் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஈவினிங் வந்து ஒர்க் அவுட் பண்ண வந்திருக்கேன். என்னென்ன ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் தான் நீங்கள் பண்ண போகிறேன். ஆப்ஸு, பிளாங்கு, அப்புறம் கோரு, இந்த மூணும் பண்ண போகிறேன். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நாளைக்கு டே சிக்ஸுங்க. டே சிக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஒன் வீக் கம்ப்ளீட் ஆச்சுன்னா உங்களுக்கு வெயிட் செக் பண்ணி காட்டுறேங்க. weightloss எவ்வளோ பண்ணியிருக்குன்னு நாளைக்கு தெரிஞ்சிருங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஓகே எடுத்து ஓகே ஆ நீங்கள் எடுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து இப்போ பிளாங்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பிளாங்க் வந்து ஒன் மினிட் நான் நிற்க போகிறேன். ஓகே, நீங்கள் வந்து எடுத்தோடனே வெயிட் அதிகமாக வைக்க வேண்டாம். வெயிட்டு வந்து பிகினராக இருந்தால் வெயிட் இல்லாமல் நார்மலாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபிஃப்டீன் கேஜி வச்சுருக்கேன். ஒன் மினிட் பண்ண போகிறேன். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six thirty seven thirty eight thirty nine forty. Last twenty nineteen eighteen seventeen sixteen fifteen fourteen thirteen twelve eleven ten nine eight seven six five four three two one. ஓகேங்க, ஒன் மினிட் முடிச்சிட்டோம். இப்போ அப்படியே எந்திரி எந்திரிக்க போகிறேன்.
Oh
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-seven.
Okay, leg raise வந்து லெக் ரைஸ் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து பிளாங்க் பண்ணிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கால் வந்து ஒய்டா வச்சுக்கோங்க. ஒய்டா வச்சுட்டு இங்கே பாருங்க, உங்க உங்க நீ உங்க கால் வந்து லெக் வந்து இங்கே பாருங்க. One two three four five six seven eight nine ten nine eight seven six five four three two one. Okay, இந்த மாதிரி ஃபிஃப்டீன் ரெப்ஸ் பண்ணுங்க, த்ரீ செட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஒர்க் பார்த்தீங்கன்னா சொல்றேன். இங்க பாருங்க, நான் வந்து சிக்ஸ் கேஜ் டம்பிள்ஸ் எடுத்திருக்கேன் பேரு. நீங்க என்ன பண்றீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி க இப்ப டம்பிள்ஸ் வந்து சைட்ல வந்து வச்சுக்கோங்க. சைட்ல வச்சுட்டு இங்க பாருங்க, அப்படியே மெதுவா இப்படி கீழே வச்சுட்டு இங்க பாருங்க, ஒன் அப்படி மெதுவா எடுக்கணும், ஸ்லோவா. அதே மாதிரி இங்க டூ ஸ்லோவா, த்ரீ ஈஸி. மைக் கீழே வந்துருச்சுங்க, ஒரே நிமிஷங்க. ஸ்லோவா ஃபோர் ஸ்லோவா இங்க ஃபைவ் சிக்ஸ் ஸ்லோவா seven slow eight nine ten. Last five easy. Five Okay, last four, four, easy, three, slow, two, super, last one. ஓகேங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஃபிஃப்டீன் ரெப்ஸுங்க, இல்லை டென் ரெப்ஸ் பண்ணி பண்ணி பண்ணுங்க. டூ செட் பண்ணுங்க. சப்போஸ் வந்து நீ பெயின் இருக்கிறவங்க வந்து இது பண்ண வேண்டாம். ஜம்ப் பண்ணாம சும்மா நார்மலா வந்து ஸ்டெப் வச்சு ஸ்டெப் வச்சு மறுபடியும் ஸ்டெப் உள்ள வச்சு டம்பிள்ஸ் நீங்க எடுக்கலாங்க, நீ பெயின் இருக்கிறவங்க. ஓகே, சப்போஸ் நீ பெயின் எதுவும் இருந்ததுன்னா பண்ண வேண்டாம். ஓகே, இன்னைக்கு வந்து ஒர்க் அவுட் ஃபுல்லாக முடிஞ்சது. டே ஃபைவோட டே சிக்ஸ் நாளைக்கு வந்து வெயிட் செக் பண்றதா நான் காட்ட போறேன். வெயிட் செக் பண்ணிட்டு என்னென்ன ஃபுட் எடுக்குன்னு அவங்க சொல் சொல்றேன். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒன் வீக் சேலஞ்ச் நாளையோட கம்ப்ளீட் ஆகுது. Okay, bye.